கட்சியின் பேர் ஒட்டுமொத்தமாக நாரும் செருப்பால் அடிச்சு கலைக்கும் சனம். என்னட்ட ஒன்றுக்கு ரெண்டு தொலைபேசி இலக்கத்துல பேசின அவலம் எந்த இந்த போன்ல இருக்கு.
அதை விசாரித்தாலும் நிறைய பேர் பிடிபடுவார்.
அடுத்த நாள் தான் போய் போனா தூக்கி பார்க்குறோம் தம்பி, மிஸ் கோல் கிடந்தது. ஆனா தூக்குல தொங்குறான். இருபத்தாறாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கு தூக்குல தொங்குறான். வேணுமெண்டா வேணுமெண்டா போலீஸ்ல ஒரு கேஸ் போடட்டு, எந்த போனை கொண்டு நான் கொடுக்குறேன் போலீஸ் ஸ்டேஷன். இந்த இந்த சாவுக்கு ஏதோ ஒரு வகையில காரணம் என்பது நூறு வீதம் என்னால உறுதிப்படுத்த முடியும். ஏனென்றா சுரேஷ் அந்த அளவுக்கு
யாருமே அழிக்க முடியாதா என்று mannar மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அளவுக்கு அங்கே போதைப் பொருள் கலாச்சாரங்கள் இருக்கிறது.
தூள் வியாபாரி என்றது இன்றைக்கு நேற்றில தூள் தானே அண்டையிலேருந்து இன்று வரைக்கும் சொல்றாங்க. பொட்டமா நட்ட வேண்டின பிஸ்டல், பிறகு அந்த பிஸ்டலை கொண்டுச்சு யாரை சுட்டது கடமை, செத்தாலும் பரவாயில்ல, என்ன என்ன வந்தாலும் பரவாயில்ல, முழு விஷயத்துக்கும் முகம் கொடுக்குறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
உண்மைகள் பேசட்டும். இங்கே மறைக்கப்பட்ட வரலாறுகளும் அழிக்கப்பட்ட குரல்களும் பேசுகின்றன.
நீங்கள் சொல்லுகின்ற விடயத்தை வைத்து பார்க்கும்போது இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிறது.
ஓ
ஆனால் அந்த சுரேஷ் என்ற கொலை, அவருடைய இறப்பு வந்து கொலையா தற்கொலையா என்ற சந்தேகம்.
ஆ அங்கே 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 தான் இருக்கு விஷயம். விஷயம் என்னென்று சொன்னால் இருபத்தி அஞ்சாம் தேதி எனக்கு சுரேஷ் இருபது ஹோல் எடுக்கிறார். இருபது ஹோல் ஆ குறைஞ்சது இருபது ஹோல். அப்போ நாங்கள் நான் மட்டுமில்லை பலரும் சொல்லியிருக்கேன், இங்கே வாங்கோ, நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை வாயால் சொல்லி கொண்டிருந்து குரல் பதிவுகளை போட்டு கொண்டிருந்தா அவங்க கேட்டுட்டு கடாசி கடாசிட்டு போய் தூக்கி கடாசி விட்டு போயிடுவாங்க, மிமிக்ரி செய்தான்னு சொல்லுவாங்க. சரிதானே? அப்படி மா மாற்றி போடுவோம். நீங்களும் அந்த பிள்ளையும் சேர்ந்துமா கையெழுத்து வச்சு கடிதம் உண்டு. அப்புறம் சுரேஷ் கையெழுத்து கை கடிதம் ஒன்று எழுதி கையெழுத்து வச்சு அப்புறம் அந்த பிள்ளையும் தனியாக ஒன்று எழுதுறேன் இருந்தது இருக்கேக்கல. ஆனால் என்னை பொறுத்தவரையில நான் மிக உறுதியாக தெளிவாக சொல்லுவேன், சுரேஷினுடைய அந்த அவன்கிட்ட இருக்கக்கூடிய வைராக்கியம், அவன்கிட்ட இருக்கிற அந்த தொழில் திறமை, மற்றது அவன் ஒரு பயம் பயந்த ஆளுமே இல்லை. ஆனால் இழைக்கப்படுற அநீதிக்கு அதனுக்கு ஒரு ஒரு முடிவு கட்டணுமன்றதில் ஒரு உறுதியாக இருந்தவன் கொண்டு வச்சுதான் செய்விக்க வேணுமென்ற என்னடா அவனும் கட்சிக்குள்ள இருக்கிறான். ஆனால் அவன் பொலிசுக்கு போக இல்லை. சில பலர் சொல்லியிருக்கிறான், பொலிசில் போய் முறையீடு, மனித உரிமான குழுவில் போய் முறையீடு, உனக்கு ஏதாவது நடக்கலாமான்ட்டு. அப்ப நானும் ஏற்கனவே சொன்னேன், இப்படி நீ வந்து சேப்பாரு, எந்த இடங்களை சொல்லாத, ஒரு தடவையும் உள்ளுக்கு எடுக்க வேணாம் நான் சொல்லி வச்சிருந்தேன். அப்ப எனக்கு இருப இருபது ஹோல் வருது. இருபது ஹோல் வரைக்குள்ள சொல்லப்பட்டது, அண்ணன் அடை எந்த சாவு எனக்கு ஏதாவது நடந்தால் நான் தான் பொறுப்பு.
மற்றது எந்த முதல் குடும்ப, அதாவது ஏற்கனவே சுரேஷ் கல்யாணம் கட்டி ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய பிள்ளை ஒன்றை கல்யாணம் கட்டி ரெண்டு பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளையோட சுரேஷ் கதைக்கிறையில் நாலு வருஷமா அவன் திருமணம், அதுக்கு அந்த பிரிவுக்கும் காரணம் என்று குற்றம் சாட்டுறார் சுரேஷ், குற்றம் சாட்டுறார். ஆவணங்கள் இருக்குது, போதிய ஆவணங்கள். சுரேஷ் இல்லைன்ற உடனே ஆவணங்களை மூடி மறைக்க இயலாது. நான் அனுபவப்பட்டேன், நான் விளங்குதானே, நான் அனுபவப்பட்டேன். நான் எவ எவரை எவனை எப்படி கையாள வேணுமா இல்லை எவனை என்னண்டா எனக்கு தெரியும். சுரே அந்த ஆக்ரோஷம், அந்த வெறித்தன்மை, அந்த பேச்சினுடைய வன்மம், அடுத்தது இந்திய ராஜதந்திரியை சந்திக்கணுமெண்டு அப்படி ஒரு இதை போட்டு அவரை கூப்பிட வச்சு ஏதோ செய்ய வழிகிட்டது. ஆனா அப்படி ஒரு ராஜதந்திரி பாதுகாப்பு வலயம் எங்க இருக்கு கொழும்புல? முந்தி யுத்த காலத்துல பாதுகாப்பு வலயம் முப்படத்தலையம் இருந்தது, இப்போ ஹாபர் இருந்தது, விமான நிலையம், அப்படி எல்லாம் பாதுகாப்பு. இப்போ அங்க பா பாதுகாப்பு வலயம் ஒன்றுமே இல்லை, அங்க ஒன்றுமே இல்லை. உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள இந்திய ராஜேந்திரிய சந்திக்கணுமெண்டா அப்ப இந்தியாவையும் அதுக்குள்ள இழுத்து விட்டு துஷ்பியோகம் செய்யப்பட்டிருக்குது. விசா எடுத்தெல்லாம் உனக்குண்டா. அப்ப ராஜேந்திரி விசா கொடுப்பாரோ ரெண்டு மூணு வருஷம் இவர் சொன்னா யாருக்கும் பிசினஸ்காரருக்கு அப்படித்தானே அவற்ற கதை அதுல சொல்றார், அது அவரே சொல்றாரே தெளிவா. இதை விட அப்ப குரே சுரேஷ் அனுப்பின குரல் பதிவு இந்த வலைத்தளங்களை நான் பார்த்தேன். அது கொஞ்சம் அவன்கிட்ட முப்பத்தி மூணு குரல் பதிவு இருந்தது, எனக்கே போட்டு காட்டினவன் இவருடைய மோசமான குரல் பதிவு. ஆனால் அந்த பதிவுகளை நான் திருப்பியும் வெளியிட வேண்டும் என்றும் சிலருக்கு எடுத்து கட்சிகளை எச்சரிக்கை பண்ணி இருக்கிறான்.
சொல்லிடு.
அப்படி என்றால் கட்சியின் பேர் ஒட்டுமொத்தமாக நாரும் செருப்பால் அடிச்சு கலைக்கும் சனம். அந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு மோசமான குரல் பதிவு நடந்து கொண்ட விதம், பேசி கொண்ட விதங்கள் எல்லாம் என்னிட்ட இருக்குன்னு சொல்லி கொண்டிருந்தவன். ஆனா
சுரேசனுடைய நோக்கம் இவரை கட்சியிலிருந்து எப்படியாவது
இல்ல இல்ல இவர் ஒரு ஒரு ஒழுக்கமான தலைவர் அல்ல, இவர் ஒரு நேர்மையான மக்கள் பிரதிநிதி அல்ல.
நீக்கிவிட வேண்டும், அகற்றிவிட வேண்டும்,
நீக்கிவிட இவரை அகற்றி விட்டா தனக்கும் பாதுகாப்பு, இந்த கட்சியையும் பா கட்சியையும் பாதுகாப்பு பாதுகாப்பாக கொண்டுடலாம்ட்டு அவன் மன்றாட்டமா எல்லாரிடம் கேட்டவன்.
கட்சியையும் பாதுகாத்துக் கொள்ளும்.
அதாவது உபதலைவர் தான் அடுத்ததாக, அதனுக்கு அடுத்த பவர் கூடினவர் உபதலைவர், கல்முனை மாநகர சபை எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், நீண்ட கால உறுப்பினர். நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலத்திலிருந்து தொடர்ச்சியாக இருக்கிற ஒரு ஆள். வினோ நோகராதலிங்கம், இந்திரகுமார் பிரசன்னா போன்றவர்கள் போல நீண்ட காலமாக இருக்கக்கூடியவர். அவருக்கு பல தடவை கோல் எடுத்துக்க அவர் ஆன்சர் பண்ணல. ஆனால் அவர் எடுத்திருக்க வேணும், அவர் எடுத்திருக்க வேணும். என்னண்டா இருபது வருஷமா இருக்கிற ஒரு உறுப்பினர் எடுக்கிறான், நீங்கள் உபதலைவர், நீங்கள் அதுக்கு செவி சாய்க்கவில்லை. செயலாளர் நாயத்துக்கு எடுத்திருக்கிறார். அவர் தனிப்பட்ட பிரச்சனை இது, அந்த இதுக்கும் உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை, இதை தூக்கி கடாசி இருக்கிறார். அடுத்தது வந்து சொல்லி இருக்கிறார். இந்த பிரச்சனையை எழுதி வாட்ஸ்அப் குரூப்ல போட்டுருக்கிறார். தலைமை குழுன்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறாங்களா, அதில் போட்டுக்கிறாங்க. அவன் அவன் அதை கணக்கு எடுக்க இல்லை. பிறகு எழுதி போட்டுக்கின்றார். அதுக்கு பிறகுதான் ஒன்பதாம் தேதி வவுனியால கூடுவோம். அதுக்குள்ள இவங்கள் ஒரு பிளானை போட்டுட்டாங்க. எப்படி என்று சொன்னால், இப்ப தங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களோட எல்லாம் ஒரு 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 பிரச்சாரம் ஒன்று செய்து சுற்றொண்டு முடிச்சிட்டாங்க. எப்படி என்று சொன்னால், குற்றத்தை ஏற்றுக்கொள்றது, தவறு செய்தது செய்ததுதான், அதில் இனி தப்பே இல்லாது. குரல் பதிவெல்லாம் பத்திரமுள்ள பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு போயிச்சுன்னு சொன்னால் இவற்றை குரலையும் அதையும் ஒப்பிட்டு பார்த்தா இவர் தான் பிடிபடும், இனி சுத்த இல்லாது.
அதே நேரம் சுரேஷ்குமாருடைய தொலைபேசி இலக்கங்கள் யாரோட பேசியிருந்தார் என்பது ம் அதை விசாரித்தாலும் நிறைய பேர் பிடிபடுவார்.
சுரேஸ்வர குரலும் தொலைபேசி இலக்கம் என்னட்ட இருக்குது, என்னட்ட ஒன்றுக்கு ரெண்டு தொலைபேசி இலக்கத்துல பேசின அவலம் எந்த இந்த போன்ல இருக்கு.
ம்.
இந்த போன்ல சுரேஷின் ஒரு இருபத்தஞ்சு ஆடியோ இருக்குது. அது சுரேஷுக்கும் எனக்கு சம்பந்தம், சரிதானே? அது நான் வெளியிட இல்லை, ஆனா தேவைப்பட்டா அது வெளியே வரும். இந்த போன்ல இருக்கு. சுரேஷ் அனுப்பின ஆவணங்கள், கடிதங்கள் எல்லாமே இருக்குது. அது எங்களுக்கு பல பேரு கடிதங்கள் எல்லாம் அனுப்பியிருக்கு.
ஆனால் இப்படியான ஆதாரங்கள் வெளியிடங்கள்ல இருந்தாலும் போலீசார் இதை தேடி ஏன் போகவில்லை?
இல்லை, அங்கதான் அங்கதான் பிரச்சனை. அது என்னன்னு சொல்ல வாரேன்னு சொன்னா, இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி என்னோட அழுது அழுது கதைக்கிறான். ஆனா இருபத்தாறாம் இருபத்தா இருபத்தஞ்சாம் தேதி அஞ்சு முப்பது மணிக்கு அஞ்சு பதினாறு பின்னேரம் எனக்கு மிஸ் கால் வந்து கிடக்கு. நான் கவனிக்க இல்லை. அடுத்த நாள் தான் போய் போனா தூக்கி பார்க்குறேன் தம்பி, மிஸ் கால் கிடந்தது. ஆனா தூக்குல தொங்குறான். இருபத்தாறாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கு தூக்குல தொங்குறான். ஒன்பது பத்து மணிக்கு ஏதோ தூக்குல தொங்கி கிடக்கு. ஒரு தனியே இருந்தவன் மர்மமான முறையில தூக்குல தொங்கப்பட்டு உயிரிழந்த நிலையில இருக்குது. ஆனால் அதை பார்த்தா உடனடியாக எனக்கு பலர் பார்த்துட்டு சொன்னார்கள், இதுல சந்தேகம் இருக்கு. உங்களுக்கு அந்த போட்டோக்கால் வேணுமெண்டா நான் அனுப்புறேன், சரிதானே? போட்டோக்கால் எல்லாமே இருக்குது. அந்த தூக்கு தூக்கு தொங்கு சந்தேகம் இருக்குண்டு. அப்ப இவர்கள் இது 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 இல்லை, அவன் சாக மாட்டான்ன்றதில் நான் உறுதியா சொல்றேன்.
என்ன காரணங்களை முன்வைத்தார்கள்? சந்தேகம் இருக்கா? ஒரு வைராக்கியமான
என்னட்டா அவருடைய சித்தப்பாவோட ரிவாஸ் நானாவோட நான் கதைச்சேன், சித்தப்பாவோட கதைச்சேன். அவன் சாக மாட்டான் தம்பி, அவன் சாக மாட்டான், அவன் சரியான ஒரு வைரி வைராக்கியமான ஆள், அவன் திடமான ஒரு ஆள், அவன் எல்லாம் இதுகளை அற்ப விஷயங்கள், இது ஏதோ சதி நடந்துதான் இருக்குது என்று அவர் சொன்னார். நான் சொன்னேன் உடனடியாக அவருக்கு, நீங்கள் அவருடைய தொலைபேசியை முதலாவது கைப்பற்ற சொல்லுங்க போலீசாரை. அவற்றை தொலைபேசியை போலீசார் எடுக்க வேண்டும், நீ நீர்கொழும்பு போலீசார் எடுக்க வேண்டும். அடுத்தது அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேணும். அடுத்தது மற்றது தடயங்களும் எடுக்க வேண்டும், அதுக்கு நீங்கள் அதுகளை பாருங்கோ என்று சொல்லி. ஆனால் தொலைபேசி மாயமா போயிட்டுதா, அல்ல போலீசாரிடம் தான் இருக்கா, போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டதா, அல்லது போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையில் என்ன வந்திருக்குது, அது திரிவுபடுத்தப்பட்டிருக்கா, அது மறைக்கப்பட்டிருக்கா, மூடப்பட்டிருக்கான்றது உண்மை இப்பொழுது யாருக்குமே தெரியாத ஒரு மர்மமாக இருக்குது. ஏனென்றா சுரேஷ் என்ற தாயும் வந்து அவ ஒரு இயலாத தாயார், தகப்பன் இல்லை. அப்போ தம்பி யாராக்களும் சின்ன பிள்ளைகள், மனைவி ஏற்கனவே கதைக்கிறையில் அவ செத்த விட்டு போயிருக்கிறான். அவ போனவா அவ நாலு வருஷமா பிரிஞ்சிருந்தவா பிள்ளைகளை கொண்டு போயிருப்பா. ஆனா அவ நல்ல க்ளோஸ். இதை சு சுரேஷ் எங்களுக்கு சொன்னது, அவாவையும் தன்னையும் பிரித்தது எனக்கு சொல்லியிருக்கிறான். வேணுமெண்டா வேணுமெண்டா போலீஸில் கேஸ் போடட்டும், என் ஃபோனை கொண்டு நான் கொடுக்குறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. வேணுமெண்டா ரேஸ் பண்ணு, சுரேஷோட நம்பரையும் என் ஃபோன் நம்பரையும் ரேஸ் பண்ணு, சுரேஷனோட இவ்வளோ சொல்லி இல்லையான்றதை எடுக்கட்டும் டயலாக் கம்பெனியால். சரிதானே? சேலஞ்ச் பண்ணுறேன், வரட்டும் நேரடியாக. ஆனபடியால் தம்பி இந்த கொலையில மர்மம் இருக்குது, இந்த கொரு கொலையில சந்தேகம் இருக்குது, சரிதானே? இந்த சாவில கொலையில சாவில மர்மம் இருக்கு, சந்தேகம் இருக்கு, இது சரியாக விசாரிக்கப்பட வேணும். மற்றது நீங்கள் குறிப்பிட்டது போல ஏன் ஊடகங்கள் எழுத இல்லை என்ற ஒரு கேள்வி இருக்குது. அதுதான் எனக்கும் புரியவில்லை. ஏனெண்டா நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த கடிதத்தை அவன் ஏற்கனவே கன பேருக்கு அனுப்பியிருக்கிறான் அனுப்பியிருக்கிறான் அனுப்பியிருக்கிறான். அப்படி இருந்தும் அந்த ஊட
பிராந்திய ஊடகவியலாளர்களுக்கு இது அனுப்பப்பட்டிருக்கிறது.
பார்த்தீங்களா, பிராந்திய ஊடகவியலாளருக்கு சுரேஷ் அனுப்பியிருக்கின்ற பொழுது பிராந்திய ஊடகவியலாளர் அந்த அவற்றை டெலிஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு கேட்டிருக்க வேண்டுமெல்லா, என்ன பிரச்சனை தம்பி, என்ன பிரச்சனை தம்பி, என்ன நீங்க இப்படி இவ்வளவு எழுதியிருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன நடக்குது, என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்கணும். இது உண்மையா பொய்யா, நீங்க தானா எழுதினீங்கன்னு கேட்டிருக்கணும். ஆனா கேட்க காலதாமதம் போதாம இருந்ததோ அதுக்குள்ள இவர் இறந்து விட்டாரோ என்ற ஒரு பிரச்சனை இருக்கு. ஏனண்டா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு காலப்பகுதிக்குள்ள இருபத்தி நாலு கடிதம் எழுதியிருக்கிறார், இருபத்தஞ்சு இருபத்தாறுல நான் வெளியாகி இருக்குது.
கேள்வி அப்படின்னு. ம் ம்
அப்ப அது நான் நினைக்கிறேன் ஒரு இடப்பட்ட கிளை இவர் இறந்திருக்கிறாரோ, அப்ப இறந்தவர்கிட்ட எப்படி கேட்கிறன்ற ஒரு சங்கடமும் உடவியலாளருக்கு இருக்கும் இருக்கும் தானே பிரவீன்.
ம் இருக்கு. ம்
ஆள் தானே இறந்துட்டாரே, யாரோட இப்படி தொடர்பு கொள்றதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
ம் உறுதிப்படுத்திக் கொள்றது.
ஏன்னாண்டா அவர்களோட பெற்றோரோ எல்லா உடவியலாளருக்கும் தெரியாது, பல பேர் போயிருக்கலாம், அவர் அனுப்பியிருக்கலாம். ஆனால் தெரியாத ஒரு நிலைமை இருக்கு. உடவியலாளரே நம்ம குறை சொல்ல இயலாது. ஆனால் இது இப்படித்தான் நடந்திருக்கிற சம்பவம். இப்பொழுது எனக்கு தெரியத்தக்கதா இந்த அதே தலைமை குழுவில் இருக்கக்கூடிய திருகோணமலையில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர் அவர் செயலாளர் நாயம் பேசி போட்டார் என்று வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதோ பேசிட்டாராண்டு கடிதம் எழுதுகிறார். செயலாளர் நாயத்தை நீர் பேசினபடியா உண்மை இடைநிறுத்தி நாங்கள் விளக்கம் கேட்க போகிறோம், கட்சியிலேருந்து இடைநிறுத்தி விளக்கம் கேட்க போகிறோம், இதுக்கு பதில் சொல்லி ஆக வேணும் என்று கேட்கிறார். சும்மா பேசின.
ம் ம் ம்
அதே மாதிரி இன்னொரு முன்னாள் தலைமை குழு உறுப்பினர் ஒருவர் திருகோணமலையில ஏதோ பாலியல் பிரச்சனைன்னு சொல்லி அதையும் விசாரித்தார்.
ம்
சரி, கடந்த ஜனாத பாராளுமன்ற தேர்தலில் நான் இவர் இவரையும் இவற்றை கையால் அந்த என்பவரையும் வெளுத்து வாங்கிட்டேன், ஊடகத்தில் போயிருக்கேன்னு சொல்லி என்னையும் இடைநிறுத்தி போட்டு இந்த மூன்று பேருமா சேர்ந்து வழக்கம் போடிக்கணும்.
ம்.
சேர்த்து வழக்கு கொண்டு போட்டுருக்கா சொல்லினோம். எனக்கு இன்னும் சமன்ஸ் வர இல்லை. அடுத்தது வந்து எனக்கு லெட்டர் ஆஃப் டிமாண்ட் லோயர்கிட்ட இருந்து வர இல்லை, சமன்ஸும் கைக்கு கிடைக்க இல்லை. அதே நேரத்தில் நான் ஒழிச்சிட்டு இருக்கிற நண்டும் அவர் பேப்பர் வழியை கொடுத்திருக்கிறார். இந்த லங்காசிரிகள் எல்லாம் வந்தது. ஆனால் நான் சட்டத்தை மதிக்கிறவன், நீதிக்கு கட்டுப்படுறேன், மற்றது நீதித்துறைக்கும் சட்டத்துறைக்கும் கட்டுப்பட்டுக்கிறோம். இது பெரிய கொலை கொள்ளை கேஸ் இல்லை. கொலை கொள்ளை கற்பழிப்போ அல்லது போத வஸ்து கடத்தினதோ அல்லது ஆக்களை பதவிக்காக படுகொலை செய்த கேஸ் இல்லை. நான் போவேன், ஏன்னா எனக்கு அது கிடைக்காம எந்த நானும் லோயரை வச்சு செக் பண்ணி பார்த்தேன் நான். ஆனால் அப்படி ஒன்றும் எனக்கு இது வரைக்கும் கிடைக்க இல்லை. கிடைச்சா நான் பேஸ் பண்ணுவேன். அது பிறகு அது பிறகு நான் அது அது பிறகு தான் அதை வச்சு கொண்டு தான் நாங்கள் அதை அப்புறம் மேலே பார்க்கலாம்.
ம். ம், ம், ம்.
அப்போ இது இப்படியாக இருக்கத்தக்கதாக அப்போ இப்படியாக செய்த நீங்கள் எனக்கு என்ன செய்ய போறீங்க?
ம்.
நான் கேட்குறேன் என்னண்டா, ஒரு பகுதி வெளியேறன்னு சொல்ல போது, ஒரு பகுதி சொல்ல போது தேவன்று சொல்ல போறவர்கள் இந்த திரு சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு உடந்தையானவர்கள், துணை போகக்கூடியவர்கள்.
தேவைன்னு கொலைக்கு இது அடுத்த ஒரு பரிணாமம் கொலை.
கொலைக்கு மற்றது மற்றது இருபது வருஷம் கூட இருந்தவன் கொலைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
கொலை. கட்சியை விசுவாசித்த ஒரு விசுவாசியினுடைய கொலை.
மற்றது ஒரு காலம் ஏதோ ஒரு இந்த இந்த சாவுக்கு ஏதோ ஒரு வகையில அதன் காரணம் என்பது நூறு வீதம் என்னால உறுதிப்படுத்த முடியும். ஏனென்றா சுரேஷ் அந்த அளவுக்கு என்னட்ட என்னோட கதை பகிர்ந்திருக்கிறான். என்னோட மட்டுமல்ல பலரோடு பகிர்ந்தவன். அவர்களுடைய கட்சிக்குள்ள இருக்கிறத அது அவையே பார்த்துக்கலாம். அது அவையோட விஷயம். நான் இப்போ அந்த கிலோ கிலோக்குள்ள போக வேண்டிய தேவையும் இல்லை, எனக்கு அது அவசியம் இல்லை.
ஒரு நண்பராக உங்களிடம் பகிர்ந்து
ஒரு நண்பனாக அண்ணன் என்று தான் கதைப்பான், மரியாதையான பொடியன், மற்றது கட்டுப்பாடான ஒழுங்கான பொடியன். அவன் ஒரு இஸ்லாமிய பிள்ளையை தான் நம்ம விரும்பி தான் அந்த குடும்பத்தை குழப்பினதாம். அதுக்கு பிறகு தான் பிரிஞ்சு தனியாக இருந்தேன்னு அப்படி இருந்து தெரிஞ்சும் கூட நான் இவருக்கு உதவி செய்த நான் அண்ணன் இப்படி எவ்வளவு சாமான்கள் எல்லாம் வண்டி கொடுக்கு, போத்துலேருந்து சாப்பாடுலேருந்து வாகனம் கொடுத்து எல்லாமே செய்த நான், தேர்தலுக்கு வேலை செய்த நான் ரெண்டெல்லாம் சரியாக கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டான். அழு அழு அழுற அழாத குறையாக எங்களுக்கு முறையிட்டான்.
இந்த மன்னார்ல போதைப் பொருள் தொடர்பான விடயங்களை ஒழிக்க முடியவில்லை என்ற ஒரு பேச்சு நிறைய காலமாக இருக்கிறது. இதுக்கும் இவருக்கும் தொடர்புகள் ஏதாவது இருக்கிறதா?
அதாவது எனக்கு தெரியத்தக்கதா என்னுடைய தூளை ஸ்ரீ பன்னெண்டு கிலோ கொண்டு வரைக்குள்ள இந்தியாவில் பிடிபட்டு இவர் எடுத்து விடையில தமக்கிட்ட காசையும் வேண்டி போட்டு மாற்றி விட்டு அவன் பத்து வருஷம் ஜெயிலிருந்து நிற்கிறான், இங்கே நிற்கிறான். அப்போ அண்டை அன்றைக்கும் சொல்லி கவலைப்பட்டான். அது பன்னெண்டு கிலோட அவன் ஜெயில இருந்துட்டு வந்தான் வெட்ட சாமான். அதே மாதிரி இங்கே மாமா சுவிட்சில் நிற்கிறான், அவன் பதினேழு கிலோ தூள் அனுப்பினான். அடுத்தது மற்றது இந்த கழுநீர் குழம்புல இருந்து தூளுகள் எல்லாம் இழுத்து தூள் வியாபாரி என்றது இன்றைக்கு நேற்றில் தூள் தானே அண்டையிலேருந்து இன்று வரைக்கும் சொல்றாங்க. நான் அதை அதை பற்றி கதைக்கிறேன்டா அதுக்கு ஒரு மணித்தியாலம் இல்லை ரெண்டு மணித்தியாலங்கள் வேணும். அதுக்கு நான் சுருக்கமாக சிலதுகளை சொல்கிறேன். அவர் அதில் ஈடுபாடதை நான் கண்ணால் முன்னால் பார்த்துக்கிறேன், கண்ணால் முன்னால் பார்த்துக்கிறேன்.
ம்.
அது எல்லாமே எனக்கு தெரியும். அதோட சாட்சியங்களோட ஆக்களும் இருக்கிறோம், செய்த ஆக்களும் இருக்கு, பாதிக்கப்பட்ட ஆக்களும் இருக்கிறோம், உள்நாட்டிலும் இருக்கிறோம், வெளிநாட்டிலும் இருக்கிறோம். அப்போ தூள், ஆனால் இந்த தூ தூள் புடிவட்ட இந்த தூள் புடிபட்டது இப்போ அந்த சொல்லப்படுகிற பெண்மணின்ற கணவர் இருக்கிறார் தானே, அவர்கிட்ட பிடிபட்ட தூள் ஏழு கிலோ, ஏழு கிலோ.
ம். ம். ம்.
அவரோட போனவர் அந்த தூள் இந்த தூளாண்டு நான் கேட்டேன்.
ம்.
அப்ப சுரேஷ் சொன்ன தூள் அவற்றை இல்லை, இது வேறு ஒரு ஆள் தூள், அந்த தூளை இன்னொரு ஆள்கிட்ட கொண்டு கொடுக்க சொல்லி இவரை ஒரு வழிபோக்கராக பயன்படுத்த உனக்கு ஒரு லட்சம் ரூபா தரலாம், நீ இந்த சாமான இன்னடத்துல இந்த இன்னார்கிட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா உனக்கு ஒரு லட்சம், ஒரு லட்சத்துக்காக நம்பி போனது புருஷன் இப்போ உள்ள அப்படி வட்டி இருக்குது.
ம். பயன்படுத்திய போது பிடிபட்டது. ம். ம். ம்.
ஆனால் அவருக்கு புண எடுத்தாரான்னு சொல்லியோ இல்லை விடுதலை பண்ணி தாரான்னு தான் இருபது லட்சம் ரூபா வேண்டிக்கிறார்.
ம். ம்.
அப்போ இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா நார்கோட்டிக் பியூரோக்கார எடுத்து வினோ நோகராதலிங்கத்தோட காய்ச்சிக்கிறாங்க.
ம்.
என்ன உங்களோட தலைவர் போதவஸ்த நாட்டில் ஒழிப்பம் ஜனாதிபதியை சொல்றார், பாதாள கொம்பல ஒழிக்கணும்னு சொல்றார், அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டான கட்சி தான், அரசாங்கத்தோட தான் டெலோ இருக்குது, பாக்கெல்லாம் போடுது, ஓகே அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் போதவஸ்துக்குமா சப்போர்ட் பண்றார், இப்படி நான் விட சொல்லி கேட்குறான்.
ம்.
வினோ நோகராதலிங்கத்துக்கு எடுத்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ இதை கேட்டவர் எனக்கு உடனே எடுத்து சொன்னார், இப்படி இன்னார் சொன்னது இப்படி கேட்குறாண்டு. பிறகுதான் தெரியும் இந்த விஷயம்.
ம்.
இது யாரு பிடிபட்டார் யாருக்காக கதைச்சாரன்றது உண்மையில எனக்கு கதை சொன்னவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, வினோவுக்கும் தெரியாது. ஆனா இப்பதான் தெரியுது இவர் இந்த பொடி எனக்காகத்தான் அவர் காய்ச்சிருக்கிறார் அவங்களோடன்றது இப்பதான் முழு விவரமா தெரியும். அவங்க அவங்களும் மேலோட்டமாக தான் காய்ச்சிக்கிறாங்க என்ன ஒரு தர, ஆனா இடம் பேர் ஊர் ஒன்றும் சொல்ல இல்லை, அப்படி சொல்லாம காய்ச்சிக்கிறாங்க.
மன்னார்ல மிக முக்கியமாக மிக மிக பிரதானமாக இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் என்பது அதை யாருமே அழிக்க முடியாதா என்று mannar மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அளவுக்கு அங்கே போதைப் பொருள் கலாச்சாரங்கள் இருக்கிறது.
ம்
போதைப் பொருளுக்காக அடுத்தடுத்த தலைமுறைகள் தலைமுறைகளை இதற்காகவே வளர்க்கின்றார்கள் என்ற ஒரு விமர்சனமும் அங்கே இருக்கிறது. குறிப்பாக இப்படியான அரசியல்வாதிகளுடைய ஏதோ ஒரு பங்களிப்பு இல்லாமல் இவ்வளவு நீண்ட காலமாக அங்கே போதைப் பொருட்கள் பாவனை என்பது இருப்பதற்கு சந்தர்ப்பம் கிடையாது. போலீசார், இராணுவம் அல்லது ஏதாவது ஒரு படையினர் இப்படியானவர்களுடைய ஏதாவது ஒரு தொடர்புகள் இவர்கள் மீது, இந்த தமிழ் அரசியல்வாதிகள் மீது இருக்கும்போதுதான் இந்த தமிழ் பிரதேசங்கள்ல எப்படியான போதை தொடர்பான விடயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம். இல்லை, அதாவது இந்த போதவஸ்தை நாங்கள் வெறும் வெறுமனே சிங்களவ சிங்கள மக்களையோ அல்லது இஸ்லாமிய மக்களையோ குற்றம் சாட்ட முடியாது.
குற்றம் சாட்ட முடியாது முடியாது.
தமிழ் தலைவர்கள் மாறும் போதவஸ்து வியாபாரத்தில் ஈடுபட்டது உண்மை.
ம் ம்
அதே நேரத்தில் இந்த வடகிழக்கில் போதவஸ்து பரவுறதுக்கும் இவர்கள் காரணமாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவை பணம், பணம் அவர்களுக்கு தேவை பணம்.
பணம்.
இஞ்ச எங்களுடைய இள இளைய சமுதாயம் அழிஞ்சு போகிறத பற்றியோ, எங்களோட கலாச்சாரம் சீரழிஞ்சு போகிறத பற்றியோ, எங்களுடைய கல்வி பாழா போகிறத பற்றியோ, அல்லது குடும்பங்கள் பிள்ளைகளை இழந்து நடுத்தெருவில் நிற்கிறத பற்றியோ அவர்களுக்கு எள்ளளவிலும் அந்த சிந்தனையோ கரிசனையோ கிடையாது.
ம் ம்
எனக்கு தேவை பணம் என்ற ரீதியில் அதை செய்கிறார்கள்.
ம்
அதே அப்படித்தான் நான் இப்போ என்னை பொறுத்தவரையில் இவரை பற்றி நிறைய சொல்லலாம், நீட்டிக்கொண்டே போகலாம்.
ம் ம்
ஆனால் பிரச்சனை இப்போ அந்த பெற்றோர்களோடு நான் கதைச்சேன்னா அவர்களை நான் கூப்பிட்டு எடுக்க போறேன்.
இல்ல அந்த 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 சம்பந்தப்பட்ட பெண் தன்னை வெளிப்படுத்த தயாராக இருக்கிறார்.
சம்பந்தம் இல்லை, அந்த பிள்ளை வேறு கல்யாணம் கட்டி இருக்குது. ஆனால் அந்த பிள்ளை சொன்னது பழைய பிரச்சனைகளை, ஆனால் அந்த பிள்ளை தர வேண்டியதை கொடுத்துருக்கு, தர தந்திருக்குது.
ஆ
அந்த பிள்ளைக்கு அப்பால சம்மந்தப்பட்ட பெற்றோர்களோடும் தொடர்பு உறவை இப்போ எடுத்தாச்சு.
ம்
மற்றது இந்த மூத்தண்ணாண்ட அந்த குடும்பம் உடுப்பிட்டியில் அவர்களையும் சந்திச்சு எல்லாம் நாங்கள் விவரங்கள் எடுத்து எடுத்துருக்கிறோம்.
ம்
ஆனால் இதுகளுக்கு ஒரு நீதி வேணும்.
கண்டி
என்னண்டா அந்த அதாவது உள்கட்சி படுகொலை, உள்கட்சி படுகொலைகளுக்கும் ஒரு நீதி வேணும். என்னண்டா பிள்ளையான தூக்கி உள்ளே போடுறீங்க, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், சரிதானே?
ம் ம்
பிள்ளையான போடுறீங்க, மற்றது கருணாமனுக்கு வழக்கு போட்டிருக்கு, பிள்ளையானுக்கு எல்லாம் வழக்கு போட்டிருக்கு. ஆனால் இவர்கள் மட்டும் வெளியில நடமா எப்படி நடமாடலும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மட்டக்களப்பிலே அதாவது செலவிலே இருந்து நான் நினைக்கிறேன் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கு பயத்தில் விட்டுட்டு ஓடி போனவன் என்பவன் இந்தியன் ஆர்மி காலத்திலேருந்து ஸ்ரீலங்கா ஆர்மி காலத்திலிருந்து மட்டக்களப்பில் செய்யாத அட்டூழியமே இல்லை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. ஆரியம்பதியில ஒரு அழகான பெண் பிள்ளை ஒன்றை கற்பழிச்சு போட்டு கொலை செய்து ராமமனும் கொலை செய்து போட்டவங்க. அது எல்லா வலைத்தளங்களும் நியூஸ்களும் வந்தது, எங்களுக்கும் அது தெரியும். அடுத்தது வந்து பாருங்க, காசு கணக்கு கேட்டக்காக எனக்கு நண்பர்கள் பயிற்சி எடுத்தனாலும் சீனியர் அல்ல, முதல்ல நாங்கள் சேர்ந்துட்டோம், நாங்கள் முதல்ல சேர்ந்துட்டோம். ஆனால் அவங்க வயது கூடன்ற ரீதியில் அவங்கள முதல் பயிற்சிக்கு அனுப்பினது. அது ஸ்ரீ சபரணம் அண்ணன் அந்த பயிற்சிக்கு பொறுப்பாக இருந்தாக்கள் விட நாங்கள் சீனியர் இயக்கத்தில். ஆனால் எனக்கு நண்பர்களாக இருந்த கரடி பாலு, செட்டிபாளையத்தை சேர்ந்த கரடி பாலு, அடுத்தது வந்து களவாஞ்சிக்குடியை சேர்ந்த கழுத பிறவு, ஒண்டா பயிற்சி எடுத்து ஒரே பாசறையில் சாப்பிட்டு ஒண்டா களத்தில் நின்று போராடினவங்கள். காசு கணக்கு கட்டாத படுகொலை செய்தவன். அப்படியாக உள்கட்சிக்குள்ள மோசமான வேலைகள் செய்தான். அதை விட அந்த ஆரியம்பதியில் அந்த என்ற புள்ளையை கற்பழிச்சு கொண்டவன். அதை விட உண்மையில என்னன்னு சொன்னா ஆக மோசமான பிரேமதாசான்ற காலத்துல வடக்கு வடக்கையும் கிழக்கையும் பிரிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு மங்கள முனசிங்கா தலைமையில ஒரு ஒரு குழு ஒன்று போட்டு பாராளுமன்றத்தில் அந்த பிரேரணை வர இருக்க வடக்கு கிழக்கு பிரிக்க கூடாது, இணைஞ்சிருக்கணுமென்று போய் வாக்களி என்று சொல்ல அதுக்கு வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாம அதுக்கு ஆதரவாக பிரியோணுமென்று ஆதரவான நிலப்பாட்டு எடுத்து பிரேமதாசாட்ட அப்புறம் பத்து லட்சம் ரூபா வேண்டி சுத்த சரிஸ்தையில போய் பத்து லட்சம் ரூபா கையூட்டாக வேண்டினவர். அது மட்டுமில்லை, தன்னுடைய மைத்துனர் பெஞ்சாதியினுடைய சகோதரன் எந்த தகு த தகுதி நிலையுமே இல்லை, அவரை நான் அவரை ஜிஏ ஆக்கினவர். அந்த அதை வச்சு அரசாங்கத்துக்கு விசுவாசம் ஜிஏ ஆக்கினவர். அது மட்டுமல்ல, ஒரு கட்சியினுடைய பிஸ்டல் பரோ பரோட்டா பிஸ்டல் என்று சொல்லுவோம் நைன் எம்எம், அதை கொண்டு போய் ஜெயராஜ் பெர்னாண்டோட்ட கொடுத்துட்டு கொலண்டுக்கு விசா எடுத்து போனவர். சரிதானே? இதுக்கெல்லாம் சாட்சிகள் இருக்குது, சாட்சிகள் இருக்குது. இப்போ சாட்சிகள் கன பேர் இனி இனி வருவாங்க, இனி தான் பிரச்சனை அதுக்குள்ள இருக்குது. ஆனால் இனி என்னட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஆவணங்களும் இருக்குது. காலப்போக்கில் நாங்கள் தொடர்ந்து வெளியே கொண்டு வேண்டி வரும், பத்திரிகையாளர் மாநாடுகள் நடத்த வேண்டி இருக்குது. மற்ற மனித உரிமை ஆன குழுக்களுக்கும் போக வேண்டியிருக்கு, குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்களும் போக வேண்டி இருக்கின்றது. ஏனெண்டா தொடர்ந்து பிரவீன் இதுகளை அனுமதிக்க முடியாது. ஏனெண்டா எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. என்னென்று சொன்னால் அது ஊடகங்களுக்கு நீங்கள் இந்த இதுகளை எப்படி வெளியில கொண்டு வரணும், இந்த மக்களுக்கு உண்மை தெரியப்படுத்தணும், ஊடக தர்மத்தை பேணி நடுநிலையை காத்து பக்கசார்பின்மையாக நீங்கள் எப்படி செயல்பட வேணும், இந்த மக்களுக்கு செய்தி போக வேணுமெண்டு உண்மை நிலைமை தெரியணுமெண்டு என்ன கூப்பிட்டீங்களோ அதே போல நாங்களும் சில விஷயங்களை எங்களுக்கு தார்மீக பொறுப்பு கடமை, செத்தாலும் பரவாயில்ல, என்ன என்ன வந்தாலும் பரவாயில்ல, முழு விஷயத்துக்கும் முகம் கொடுக்குறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
இவரை சுற்றி பல முகங்கள் இருக்கிறது, இவரை காப்பாற்ற என்ற விடயங்களை விந்தன் அவர்கள் வெளிப்படுத்துகிறார். வருகின்ற வாரங்களிலே அல்லது வருகின்ற நாட்களிலே அந்த கட்சி சார்ந்த ஒரு நீதியையோ அல்லது வித விசாரணைகளையோ மேற்கொள்ளப்படலாம், படாமலும் போகலாம். இதற்கு நாதன் தரப்பிலே எந்த விதமான எதிர்விளைவுகளையோ அல்லது ஒரு விளக்கங்களையோ எங்குமே பதிவிடவில்லை. அவருக்கான சந்தர்ப்பமும் ஊடகங்கள்ல கண்டிப்பாக இருக்கும். ஐபிசி தமிழ் ஊடகமும் அந்த சந்தர்ப்பத்தை வழங்கும். உங்கள் தரப்பு நியாயங்களை இது தொடர்பாக பகிர்ந்து கொள்ளலாம்.
நான் ஒன்று கேட்கிறேன் பிரவீன், நீங்கள் செல்வனை என்னையும் கூப்பிட முடியுமா?
சொல்லுங்க
நீங்கள் அதை செய்வீங்களாண்டா ஐபிசி நிறுவனம் கூப்பிட வேணும், என்னையும் விவாதத்துக்கு கூப்பிட வேணும். சரிதானே? நான் அதனிட்ட பல கேள்விகளை கேட்க வேண்டியிருக்கு. அதாவது இயக்கத்துக்கு வந்த காசு, ஒரு நாடு கொடுத்த முப்பது கோடி கோடி ரூபாய் காசு, அதை விட பொட்டமானட்ட வேண்டின பிஸ்டல், பிறகு அந்த பிஸ்டலை கொண்டுச்சு யாரை சுட்டது, அந்த பிஸ்டல் இப்போ எங்கே பிடிபட்டு வழக்கில் இருக்கிற விஷயம். அடுத்தது அந்த பிஸ்டலால் அப்பாவியான ரெண்டு பேர் எட்டு வருஷம் சிறையில் கிடந்த விஷயங்கள், பாபு படுகொலை, மூத்தண்ணா படுகொலை, சுரேஷின் இழப்பு, இன்னும் அதாவது போதவசு சம்பந்தமாக காசு, அதாவது பார் லைசன்ஸ்கள் பெற்ற விடயங்கள் தொடர்பாக, ரணிலிட்ட வேண்டின காசுகள் தொடர்பாக, இன்னொரு தொழில் நிறுவனத்திட்ட வேண்டின பல கோடி ரூபாய் கடந்த தேர்தலுக்காக வேண்டின நிதிகள் தொடர்பாக எனக்கு அத்தனை சாட்சியங்களும் அத்தனை ஆவணங்களும் அத்தனை தொலைபேசிகளும் அத்தனை சம்பந்தப்பட்ட நபருடைய பேர் விவரங்களோடு நான் தயாராக இருக்கின்றேன். எப்போ எங்கே எப்படி என்னென்ன சம்பவங்கள் நடைபெற்றதுன்றதை நூறு வீதம் உறுதிப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறேன். சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், ஏழுமண்டா ஐபிசி நிறுவனம் இந்த இடத்துக்கு அழைத்து வந்தால் நானும் விவாதிக்க நான் பல கேள்விகளை அவர்களிடம் கேட்க இருக்கிறேன்.
விந்தன் அவர்களுடைய ஒரு பகிரங்கமான சவால். இந்த சவாலுக்கான பதிலை நீங்கள் கொடுக்க விரும்பினால் உங்களுக்கான களத்தையும் அமைத்து தர ஐபிசி தமிழ் தயாராக இருக்கிறது.
உண்மையிலே இதை இப்படியாக என்னென்று சொன்னால் சுரேஷின் இழப்பு எங்கள் மனதிலே இப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கின்றது. அதே போல அப்பாவியான மூத்தண்ணாவின் குடும்பம் இன்றைக்கு நடுரோட்டிலே நிற்கின்றது. அதே போல இவரால் கொல்லப்பட்ட பாவுன்ற குடும்பம் சீரழிகின்றது, பிச்சை எடுக்கின்றது. இப்படி தன்னுடைய சுய நலத்துக்காக, தன்னலத்துக்காக, பதவி மோகங்களுக்காக, பணத்துக்காக பல கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள், சிறுவர் துஷ்பிரயோகம் தன் வாயாலே அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். மற்றது ஒரு தலைவன் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். தலைவன் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஒருதன் கீழ்மட்டத்தில் இருக்கிறவன் ஒரு பிளவிட்டால் அவனை தண்டிக்கிறாங்கள், எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் நீ குரு குற்றம் செய்யலாம், சிஷ்யன் செய்யக்கூடா, என்ன குரு குற்றம் செய்யலாம், சிஷ்யன் செய்தா பிழை என்றிருந்த நீங்கள் இன்றைக்கு இது இந்த இந்த பதினஞ்சு வயதிலிருந்து அந்த பிள்ளையோட தொடர்பு நாங்கள் அரசல் புரசல் கேள்விப்பட்ட நாங்கள் அவரே தந்த வாயால ஒத்துக்கொண்டுட்டார். முதலே சம்பவம் எங்களுக்கு தெரியும், அரசல் புரசலா பதினஞ்சு வயதிலிருந்து எல்லாம் தெரியும். அது அதே பெரிய ஒப்புதல் வாக்கு மூலம் இதுக்கு தண்டனை முதலாவது அதை இந்த அரசாங்கம் கொடுக்குமா, இந்த அரசாங்கம் கொடுக்குமா? சிறுவர் போலீஸ் நிலையம், இந்த சிறுவர் நடத்த பிரிவுகள் என்ன சொல்ல போகுது, இந்த மாத ச மாத சங்கங்கள் என்ன செய்ய போகுது, மன்னாரில் இருக்கக்கூடிய கத்தோலிக்க மத ஆயர் என்ன சொல்ல போறார், குருமார்கள் என்ன சொல்ல போறார், பொது அமைப்புகள் என்ன சொல்ல போகுது என்ற ஒரு கேள்வி இருக்குது. அதெல்லாம் காலப்போக்கில் இனி தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் இதாண்டுவோம். அவர்களுடைய கருத்தை தொடர்ந்து நாங்கள் ஆவணங்களோட நான் வர தயாராக இருக்கிறோம்.
சுரேசனுடைய இந்த மரண விசாரணைகள், அது கொலையா தற்கொலையா என்பது தொடர்பான விடயங்களை சரியான முறையிலே உரிய முறையிலே விசாரணை செய்ய வேண்டும். அதற்கான ஆதாரங்கள் நிறைய இடங்கள்ல பொதிந்திருக்கிறது என்று சொல்லி சுரேஷ் இறுதியாக கதைத்த நபர்கள் பலர் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த விடயங்களைத்தான் விந்தன் அவர்களும் பதிவிட்டிருக்கிறார். இந்த களத்திலே இந்த இடத்திலே தன்னிடமும் நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது, போலீசார் விசாரணைகளுக்காக கேட்டால் அதை தான் காண்பிக்க தயாராக இருக்கிறார் என்று சொல்லி. மற்றொரு உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் பிரவீன். நன்றி, வணக்கம் உறவுகளே.
உண்மைகள் பேசட்டும். இங்கே மறைக்கப்பட்ட வரலாறுகளும் அழிக்கப்பட்ட குரல்களும் பேசுகின்றன.